நான் வந்து ராஜபாளையம் தொகுதி எக்ஸ் எம்எல்ஏ எம் சந்திரா. நான் வந்து 3 தடவை கவுன்சிலரு, ஒரு தடவை எம்எல்ஏ. 2006 டு 11 வரைக்கும் எம்எல்ஏ. இப்போ வந்து நான் ஏடிஎம்கேயில் மாவட்ட மகளிர் அணி இணையாக இருக்கேன். இப்போ வந்து அம்மா வந்து மாண்புமிகு சின்னம்மா வந்து அவங்க தலைமையில் இருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. இன்னைக்கு அரசியலில் யார் முகத்தை பார்த்தாலுமே அம்மா முகம் தெரியும். அப்படிதான் எல்லாருமே வந்திருக்காங்க. இனிமேலும் வரணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோள். சின்னம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க தனக்குண்டு அவங்க பாடுபடலை. புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி, அம்மா ஆரம்பித்த கட்சி, அது எந்த சூழ்நிலையிலையும் கெட்டுறக்கூடாது. எல்லாரும் அடித்தட்டு தொண்டன்ல இருந்து மேலே இருக்கிறவங்க வரைக்கும் வாழணும். பாகுபாடு கிடையாது. இந்த கட்சி அந்த கட்சின்ற பாகுபாடும் இவங்களுக்குள்ள கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு சாதி மதம் இனம் அப்படின்றதும் கிடையாது. தாழ்வு மனப்பான்மையும் யாருக்கிட்டையும் இல்லை. அம்மாவை பொறுத்த வரைக்கும் அம்மா, என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சாதாரண ஒரு அடித்தொண்டு வீட்டில் ஒரு வாத்தியார் வீட்டு மாணவி. இன்னைக்கு நான் ஒரு எம்எல்ஏ ஆயிருக்கேன்னா அது எங்க அம்மானால தான். எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு வாழ்வு உண்டு. கண்டிப்பா அனைவரும் வந்து மக்கள்கள் வந்து சேரணும்னு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யாருக்குமே பெண் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சிறு பிள்ளைகள்ல இருந்து கஞ்சாவில் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பெண் பிள்ளைகளுக்குமே இன்னைக்கு மது பழக்கத்துக்கு கொஞ்சம் அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரு விழிப்புணர்ச்சி வரணும்டா முதல் அம்மா இருந்தது மாதிரி சின்னம்மா அவங்க கூட இருந்ததுனால, அதனால இன்னைக்கு சின்னம்மா வந்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு எழுச்சியா இருக்கும், நல்லாவும் இருக்கும், பிள்ளைகளுக்கு நல்லா ஒரு பாதுகாப்பா இருக்கும். அவங்களுடைய நல்ல தாழ்மையான ஒரு குணத்துக்கு நாங்க ரொம்ப விரும்பி கேட்கிறோம். பிள்ளை அவங்களுடைய ஆட்சியை வரணுன்றதை நான் எதிர்பார்க்கிறேன். மக்களுடையும் அது எதிர்பார்ப்பு உண்டு. எல்லார்ட்டையுமே மக்களுடைய எதிர்பார்ப்பு அம்மா கட்சி வரணுன்றது தான் அம்மாவுடைய எதிர்பார்ப்பு.